நமது அரசு ஓய்வூதிய நலமீட்பு சங்கத்தின் சங்கங்கள் கூட்டத்தையும் நம்மளுடைய சங்கத்தின் செயல்பாடுகளையும் தமிழகம் முழுவதும் மட்டும் அல்ல உலகம் முழுவதும் கொண்டு செல்வதற்கு நமக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் அலுவலக பிரிவில் பணியாற்றி நம்மோடு இணைந்துள்ள ஜான் செல்வராஜ் அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்றுவார் என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துள்ளேன்.
அனைவருக்கும் வணக்கங்கள். அண்ணன் பாண்டி அவர்களுக்கு, அப்புறம் நம்ம அருப்புக்கோட்டை அண்ணன் மிக அருமையாக உதவி பண்ணாங்க. The fantastic speech. மிக மிக இது போன்ற ஒரு ஞானிகளும் ஒரு அறிவியல் சிறந்தவர்கள் இருப்பதால் தான் நமது நலமீட்பு சங்கம் நம்பர் 1 சங்கமாக இருக்கிறது. நலமீட்பு சங்கம் நம்பர் 1 சங்கம் என்று இதிலே உங்களுக்கு யாருக்குமே ஆட்சேபம் என்று நினைக்கிறேன். இன்னும் கூட மதுரை நிர்வாகிகள், விருதுநகர், அருப்புக்கோட்டை அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். தலைமை எவ்வாறு இருக்கிறதோ அவ்வாறுதான் அந்த இயக்கம் இருக்கும், சங்கம் இருக்கும். நமக்கு மிக அருமையான ஒரு தலைவர் வாய்த்திருக்கிறார். அன்று இந்திய சுதந்திர போர் நடந்த பொழுது மதுரைக்கு மகாத்மா அப்போது அவர் காந்தி தான், காந்தி என்கிற ஒரு வழக்கறிஞர் தென்னாப்பிரிக்காவிலிருந்து வந்து தமிழர்களோட அந்த நிலைமை இப்படிலாம் சட்டை போடாம இருக்காங்களே என்று சொல்லி அன்று தனது சட்டையை காந்தி அவிழ்த்தார், இந்தியாவின் சுதந்திரம் அடைந்தது. போன டிசம்பர் 17 அண்ணன் கதிரேசன் சட்டையை அவிழ்த்தார், நம்ம அனைவருக்கும் DA கிடைத்தது. அவர் சட்டையை அவிழ்த்தார், நம்மை பிடித்திருந்த அந்த விலங்குகள் ஒடிந்தன. அவர் சட்டையை அவிழ்த்தார், நம்மை சூழ்ந்திருந்த பிரச்சனைகள் ஒழிந்தன. அவர் சட்டையை அவிழ்த்தார், நாம் சந்தோஷத்தை அணிந்து கொண்டோம். அவர் சட்டையை அவிழ்த்தார், நாம் DA பெற்றுக்கொண்டோம். அவர் அன்று சட்டையை அவிழ்த்ததனால், அந்த தியாகத்தினால் இன்று நாம் அண்ணன் சொன்ன மாதிரி 10,000 ரூபாய்க்கு மேல, 12,000 ரூபாய்க்கு மேல அதிகமாக DA வாங்கி கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறேன். அப்படிப்பட்ட அருமையான தலைவரை நாம் பெற்றிருப்பதற்கு மிகுந்த ஒரு சந்தோஷம் அடைய வேண்டும். தலைவர் என்று சொன்னால் சாதாரணமான தலைவர் அல்ல. ஒரே ஒரு உதாரணம், ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் கிடைத்த உடனே சொன்னார்கள், அந்த கோர்ட்டிலே வழக்கு தாக்கல் செய்தால் தாமதமாக கொடுத்ததற்குரிய அந்த வட்டி தொகை கிடைக்கும் என்று சொன்னாலே எங்களுக்கு அந்த வழிமுறைகள் என்னென்ன வாங்கி வர வேண்டும் என்று சொன்னார். ஒரு தலைவர் என்று சொன்னால் நீங்கள் வந்து விடுங்கள், பழங்கானத்திற்கு நான் அழைத்து போறேன் என்று சொல்லிவிடலாம். ஆனாலும் கூட பாருங்கள், நாங்கள் தேனியிலிருந்து, சின்னமனூரிலிருந்து, கம்பத்திலிருந்து வருகிறோம். எங்களை காலவாசலிலிருந்து பழங்கானத்தை வந்தால் உங்களுக்கு நேரம் வீணாகிவிடும், அரை மணி நேரம் செலவாகிவிடும். உங்களது அந்த பொன்னான நிமிடத்தை நான் ஏன் வீணாக்கூடாது என்று சொல்லி எங்க அருமையான அண்ணன் கமால் பாட்சா எங்க நேரம் அருமையான கமால் பாட்சா அவர்களை எங்களுக்காக காளவாசல் வரவழைத்து அந்த இடத்தில் எங்களுடைய அப்ளிகேஷன்களை அவர் சேகரித்து அது சரியா இருக்கிறது என்று பார்த்து இப்படிப்பட்ட ஒரு தலைவர் யாருக்குமே வாய்க்கவில்லை என்பதை நிதர்சனம். தனது உறுப்பினர்களுக்காக தனது உயிரையே உருக்கிக் கொண்டிருக்கும் உன்னதமான தலைவர் நமது கதிரேசன் அவர்கள். பாருங்க, சென்னையில் அவர் இருக்காருங்க. ஒவ்வொரு நொடி பொழுதும் தனது உடல்நிலையை கருத்தில் கொள்ளாமல், தனது குடும்ப நிலையை கருத்தில் கொள்ளாமல் தமிழ்நாடு முழுவதும் ஒரு இளம் சிங்கத்தை போல, ஒரு இளம் வீரனை போல பயணம் செய்து நமக்கான திட்டங்களை வகுத்துக் கொண்டிருக்கிறார். மிக மிக அருமையான தலைவர். பாருங்க, எனக்கு அந்த தொகை வந்தவுடன் போன்ல நேரில் அழைத்து சொன்னார். எந்த ஒரு தலைவருமே ஒரு உறுப்பினருக்கு போனில் அழைத்து சொல்வது நான் கேள்விப்பட்டார். அப்படிப்பட்ட அருமையான தலைவர் அந்த மூன்று பேர் முப்பெரும் விழா. முப்பெரும் விழா என்று சொன்னால் இந்த டிசம்பர் 17 ஓய்வு பெற்றோர் பென்ஷனர்ஸ் டே, அதை கொண்டாடுகிறார்கள். அடுத்தபடியாக டிசம்பர் 17 தமிழ்நாட்டை மட்டுமல்ல மொத்த பாரதத்தை அசைத்த அந்த அரை நிர்வாண போராட்டம். பாருங்கள், அரை நிர்வாண போராட்டம் நடத்தக்கூடாது, சட்டை அவிழ்க்கக்கூடாது என்று காவலர்கள் சொல்லுகிறார்கள். சொன்ன சில நிமிடங்களிலேயே திடீரென ஒரு சட்டை அவிழ்க்கப்படுகிறது. ஒரு சட்டை அவிழ்த்தவுடன் திடீரென 15,000 சட்டைகள் அவிழ்க்கப்பட்டன. அந்த 15,000 பேரின் தியாகங்களும் அவர்களின் அந்த வீர சம்பவங்களினாலும் தான் இன்று நாம் இந்த அருமையான DA உயர்வை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த 10,000 பேருக்கு நன்றி சொல்லும் விதமாக ஒரு நாளை கொண்டாட வேண்டும் என்று தன் மனதில் நினைத்த அருமையான தலைவர் கதிரேசன் அவர்களுக்கு உங்கள் சார்பாகவும் அனைவர் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தவிர அவர் அனைவரையுமே அவர் அன்று அந்த ஒரு போராட்டம் என்பது அந்த போராட்டத்திற்கான அவர் அதற்கான தூவி சென்ற விதைகள் ஏராளம் ஏராளம். அந்த போராட்டத்தின் பலம் என்ற அந்த விருட்சம், அந்த கனி எளிதாக கிடைக்கவில்லை. பாருங்க, அவர் எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களையும் பார்க்கிறார். பிரேமலதா விஜயகாந்தை சந்திக்கிறார், சீமானை சந்திக்கிறார். அவர் சொன்னார், கிட்டத்தட்ட விஜய் தவிர அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களும் சந்தித்தாயிற்று, அனைத்து ஏற்பாடுகளும் பண்ணியாயிற்று, எல்லா கட்சிகள், சேனல்கள், அனைத்து பத்திரிகைகளையும் ஒரு இடத்தில் கூட்டி இது எவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய காரியம். அப்படிப்பட்ட நமக்கு பலரும் ஆதரவாக இருந்தார்கள் என்பதுதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கூடுதலான ஒரு பிளஸ் பாயிண்ட். இவ்வாறு அந்த போராட்டம் ஒன்று பல பத்திரிகைகளும் சேனல்களும் அரசியல் தலைவர்களும் ஒன்று கூடி நம்ம என்று ஆதரித்ததினாலே அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அது மாண்புமிகு நீதியரசர் புகழேந்தி அவர்களுக்கு சென்று எட்டி அவர் அந்த போராட்டத்தை கேள்விப்பட்டு அதன் விளைவாகவே அந்த தியாக போராட்டத்தின் விளைவாகத்தான் நாம் அந்த DA பெற்றிருக்கிறோம் என்பது இந்த உலகத்திற்கே தெரியும். உண்மையான இந்த நலமீட்பு சங்கத்தின் உறுப்பினர்களாக இருப்பதை பெருமை கொண்டு தொடர்ந்து வீறு நடை போடுவோம் என்று சொல்லிக்கொண்டு நான் இந்த வாய்ப்பிற்கு நன்றி சொல்லி அமர்கிறேன். வணக்கம்.
அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் முதற்கண் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய பெயர் முகமது இக்பால், உத்தமபாளையம். 34 ஆண்டுகள் இந்த போக்குவரத்து கழகத்திலே ஓட்டுநராகவும் ஓட்டுநர் பயிற்சியாளராகவும் திறம்பட பணியாற்றி இன்னைக்கு ஐயா ஓய்வூதிய நலமீட்பு சங்கத்தின் தலைவர் திரு கதிரேசன் அவர்களுடைய உத்தரவின் பேரில் அதிகப்படியாக இன்று 30,000 ரூபாய் பென்ஷன் வாங்கி கொண்டிருக்கின்றேன். எனக்கெல்லாம் நல்ல மகிழ்ச்சி, எங்கள் குடும்பத்துக்கு நல்ல மகிழ்ச்சி. உங்களுக்கு மகிழ்ச்சியா இல்லையா? இல்லை. வருகிற ஜனவரி மாதமும் 2000-லிருந்து 4000மோ 5000மோ கூடுவதற்குண்டான வாய்ப்புகள் நெருங்கி கொண்டிருக்கின்றது. கூடிய விரைவில் வேரியபிள் டிவி வாங்குவதற்கு உண்டான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு அனைவரும் நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும். இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற மதுரை மண்டல நிர்வாகிகளுக்கும் மற்றும் மாநில நிர்வாகிகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக நமது இந்த ஓய்வூதிய நலமீட்பு சங்கத்தின் செயல்பாடுகளை உலகம் முழுக்க கொண்டு செல்லக்கூடிய அருமை சகோதரர் திரு ஜான் செல்வராஜ் அவர்களுக்கு எங்களது பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர் மென்மேலும் பல குறும்படங்களை எடுத்து புதிய ஒரு குறும்பட டைரக்டர் என்கின்ற பட்டத்தையும் கூட நாங்கள் வழங்கலாம் என்று இருக்கின்றோம். நலமீட்பு சங்கம் மூலமாக ஒரு பெரிய விழாவாக எடுக்கலாம் என்று முடிவு எடுத்திருக்கின்றோம். என்னதான் ஒரு ஒய்யாரம் சிங்காரம் ஆட்டம் பாட்டம் ஆடினாலும் பொய்கள் வந்து இங்கே நிலைக்காது. பொய்கள் நிலைக்க வாய்ப்பே இல்லை. பொய் ஒரு நாளைக்கு எங்கே ஏறும்? மேலே ஏறிடும். அப்போ உண்மையை பேசக்கூடிய இந்த சங்கத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் நேரம் சுருக்கமாக இருப்பதால் சிறப்புரை ஆற்றுவதற்காக எங்களது தலைவர் மாநிலத்தில் பொறுப்பாக இருக்கக்கூடிய ஆர். பாண்டி அவர்கள் சிறப்புரை ஆற்ற இருக்கின்றார்கள். மேலும் உங்களது கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் இங்கு வந்து தெரிவிக்கலாம். உங்களது சந்தேகங்கள் எது இருந்தாலும் இங்கு தெரிவிக்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.